Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கத்திரிக்காய் வச்சு செம்ம டேஸ்ட்டான பிரியாணி மாடலில் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நம்ம கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா மல்லித்தழை, புதினாத்தழை, பச்சை மிளகாய், எலும்புச்சம்பழம், வாங்கிப்பாத் பொடி, கரம் மசாலா, மிளகாத்தூள், தக்காளியும் மல்லியும் அரைத்து வைத்திருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு வெங்காயம் மூணையும் அரைச்சி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம் கொஞ்சம் தாளிக்கிறதுக்காக. பார்த்துக்குங்க. இந்த இதை இவைகளை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சிடலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு அடுப்பில் இருக்க தண்ணி நல்லா ஃபில்டர் ஆனதுக்கப்புறம் சட்டி சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லெண்ணெய் விட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அடுப்பு நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் நம்ம எண்ணெயை விட்டுக்கிறோம். நல்லெண்ணெயை இந்த அளவுக்கு விட்டுக்கிறோம். நல்லெண்ணெய் விட்டுட்டு நல்லெண்ணெய் சூடு ஏறணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அழகாக நல்லெண்ணெய் சூடு ஏறினதுக்கப்புறம் பட்டை, ஏலக்காய், கிராம்பு இந்த மூணையும் போட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பிரியாணி மாடல்லே செய்ய போகிறோம். தக கத்திரிக்காய் வச்சு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடிங்களை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வெங்காயம் மூணையும் அரைச்சி வச்சுருக்க மூணையும் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி நல்லா வணக்கி விட்டுக்கணும். அழகாக இந்த மாதிரி ஒன்றா போலேயே நல்லா வணக்கி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா பாருங்கள் எப்படி நல்லா எண்ணெயில் நல்லா கொதிச்சு வருதுன்னு. நல்லா அது பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கணும். அழகாக இந்த மாதிரி நல்லா நீங்களே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை அதில் இந்த மாதிரி அழகாக சேர்த்துக்கணும். இந்த மாதிரி அழகாக சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்துக்கிட்டு பார்த்திங்கன்னா நல்லா வணங்கி வரணும். அது அதுக்காக நம்ம நல்லா வெயிட் பண்ணணும். இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா அந்த தக்காளி நல்லா இந்த மாதிரி வதக்கி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அழகாக வதக்கி விட்டுட்டோமா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி மல்லி சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கிறோம். அதோடு நம்ம வச்சுருக்க மல்லித்தழை, புதினாத்தழை, கரம் பொடி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இவைகளை நல்லா அதில் கலந்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கலந்துக்கிட்டு நல்லா அந்த கரண்டியை வச்சு இந்த மாதிரி அழகாக நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை இந்த மாதிரி சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கத்திரிக்காயை ரொம்ப நேரம் கட் பண்ணி வச்சிருக்கக்கூடாது, காரில் அடிச்சிடும். அதுக்காக நம்ம கட் பண்ணி உடனே கட் பண்ணிவிட்டு கழுவிட்டு இப்படி போட்டுடணும். இந்த மாதிரி அழகாக அந்த இதை சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு கரண்டியை வச்சு நல்லா அந்த மசாலோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா அழகாக ஒன்றை போலேயே கிளறி விட்டுணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா அந்த மசாலோட மிக்ஸ் ஆயிடுச்சு. தேவையான அளவு இந்த மாதிரி தூள் உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த மாதிரி நல்லா சேர்த்துட்டு தூ உப்பு வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கணும். நல்லா பாருங்கள், அந்த எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் ஆகிட்டுருக்கு. எந்த அளவுக்கு மசால் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள் கத்திரிக்காயில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாங்கி பாத்துங்கிற பொடியை வச்சு நம்ம இப்போ கத்திரிக்காய் டேஸ்ட்டான செம்மையான கத்திரிக்காய் பிரியாணி செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக அந்த பொடியை சேர்த்தாச்சு. இப்போ சேர்த்துட்டு நல்லா கரண்டியை வச்சு இந்த மாதிரி நல்லா மசாலோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கணும். நல்லா வணக்கி விட்டாச்சு. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுடணும். நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ளேவரில் இருக்குன்னு. நல்லா வணங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அதில் கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எந்த அளவு அரிசி போடுறோமோ அந்த அளவுக்கு தேவையான அளவு தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஊற்றிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு கலர் கலக்கி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா உப்பெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிரும். நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்டுட்டு உப்பு செக் பண்ணுறேன்னா செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசியை அதில் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அழகாக ஒன்றை போலேயே இந்த மாதிரி சேர்த்துட்டு கொஞ்சமாக லெமன் இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இந்த மாதிரி லெமனை பிழிஞ்சிட்டு அந்த கொட்டையெல்லாம் நீக்கிட்டு அழகாக இந்த மாதிரி அழகாக சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு பார்த்திங்கன்னா நல்லா கலக்கி விட்டுட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மோஸ்ட்லி இப்போ ரெடி ஆயிடுச்சு கத்திரிக்காய் பிரியாணி. இப்போ நம்ம குக்கர் மூடியை லாக் பண்ணிடலாம். லாக் பண்ணி அழகாக இந்த மாதிரி லாக் பண்ணி நல்லா ரெண்டு மூணு விசில் விட்டுட்டு நம்ம எடுத்தோம்னா செம்ம டேஸ்ட்டான வாங்கி பாத் கத்திரிக்காய் பிரியாணி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த பிரியாணியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங் thamim lovely. இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு விரும்பினால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் thamim lovely. அப்படியே பாருங்கள், கத்திரிக்காயில் அப்படியே ஃப்ரை செம்மையாக இருக்குது பாருங்கள். கடைசியாக நம்ம ஃபினிஷிங் டச்சுக்காக இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ், அதை அப்படி நெய் விட்டு இறக்குனா செம்ம டேஸ்ட்டான சுவையான வாங்கி பாத் கத்திரிக்காய் பிரியாணி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். மல்லித்தழையை போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அந்த மல்லியோட மணம் நல்லாயிருக்கும். பாருங்கள் இந்த அளவுக்கு சூப்பராக செம்மையாக வந்திருக்குன்னு. Thank you வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.